அடுத்தவர் பேச்சுக்கேற்ப நாம் வாழ வேண்டும் என்றால் ஆயிரம் விதமாக வாழ வேண்டும். அதற்கு ஆயிரம் ஜென்மம் வேண்டும். ஏனெனில் ஆயிரம் பேர் ஆயிரம் விதமாக பேசுவார்கள். கேட்கும் கேள்விக்கெல்லாம் தாமதமாய் கிடைக்கும் அந்த ஒற்றை வார்த்தை பதிலில் என்ன இருந்துவிடப் போகிறது? தற்போது பேச விருப்பமில்லை என்ற செய்தியை தவிர நம்பிக்கை வையுங்கள், ஏமாந்து போங்கள், கற்றுக்கொள்ளுங்கள். யாரையுமே நம்ப கூடாது என்றல்ல, யாரையெல்லாம் நம்ப கூடாது என்று. அடுத்தவர் மீது அதிக அக்கறை எடுத்துக் கொள்ளாதீர்கள். நீங்கள் விரைவில் வெறுக்கப்பட அது காரணமாகவே அமைந்துவிடும். உறவுகள் நம்மை வெறுக்கும் முன்னே ஒதுங்கி வாழ தெரிந்தவர்கள் தான் ஆகச் சிறந்த புத்திசாலிகள். காரணத்தை உருவாக்கி நம்மை வெறுக்கும் உறவை விட காரணம் இல்லாமல் நம்மை நேசிக்கும் உறவுகளே என்று மறக்க கூடாது. பிடிக்கவில்லை என விலகி செல்பவர்களிடம் காரணம் கேட்காதீர்கள். காரணம் அவர்களுக்கு ஏற்றாற்போல் உருவாக்கப்பட்டிருக்கலாம். காரணம் தேடி தேடி பேசிய காலத்திற்கும் பேச காரணம் இருந்தும் மௌனம் காத்திருந்த காலத்திற்கும் இடைப்பட்ட நாட்களில் ஒரு உறவு மரணித்திருக்க கூடும். உங்களை தேடி வரும் யாரையும் வெறுக்காதீர்கள். நாளை அவர்களையே நீங்கள் தேடி போக வேண்டிய கட்டாயத்தை இறைவன் உருவாக்கி விடுவான். பிரியவே மாட்டேன் என்று சொன்ன உறவுகள் தான் இன்று காரணம் கூட சொல்லாமல் பிரிந்து சென்று இருக்கும். திறந்த புத்தகமாக சிலருடைய வாழ்க்கை இருந்தாலும் அதிலும் மௌனமாக வாசிக்க வேண்டிய பக்கங்களும் உண்டு. எதையும் நீ தேடி போகாதே. உனக்கு தகுதி இருந்தால் அதுவே உன்னை தேடி வரும். உனக்காக யாரும் இல்லை என்று கவலைப்படாதே. நீ யாருக்கும் பாரமாக இல்லை என்று சந்தோஷப்படு. எதுவும் சில காலம்தான். இதை புரிந்து கொண்டால் தனிமை கூட இனிமையாக மாறிவிடும். தூரமாகவே இருந்து விடுங்கள். யாரும் தொல்லை என்று நினைக்கும் அளவிற்கு நெருங்கி விடாதீர்கள். அன்பு கூட சில நேரங்களில் கசந்து போய்விடும். விதவிதமான பேச்சுக்களை நம்பி வித்தியாசமாய் ஏமாந்துதான் போகிறோம் உறவுகளிடையே நம்மில் பலர். தாங்க முடியாத சோகத்தில் இருப்பவர்கள் பெரும்பாலும் அழுவது இல்லை, சிரிப்பார்கள். ஏனெனில் அந்த சிரிப்பு அழுகையை விட ஆயிரம் மடங்கு வலி நிறைந்தது ஆகும். வலிகள் போதும் என்றும் பட்டது போதாதா என்றும் உள்ளம் கேட்கும் போது உறவுகளை தேடுவதை அடியோடு நிறுத்திவிடுங்கள். சிலருக்கு நாம் ஒரு போதும் அவசியமில்லை, ஆனால் நாம் செய்யும் உதவிகள் மட்டுமே அவசியம். அப்படியானவர்களை இனியும் தூர விலக்கி வைக்கவில்லை என்றால் நாம் தான் முட்டாள். மனசுல ஒன்ன வச்சுக்கிட்டு வெளியே எல்லார்கிட்டையும் பொய்யா சிரிச்சு நல்ல பேசி எடுக்கிறத விட உண்மையை பேசி கெட்ட பேரு வாங்கிக்கிட்டு போங்க, தப்பே இல்லை. ஏனென்றால் உண்மைக்கு உறவுகள் தாங்குவது இல்லை, பொய்க்கு உறவுகள் உங்களை விட்டு விலகுவது இல்லை. உண்மையான அன்பு கிடைக்கும் போது அலட்சியமாகத்தான் தெரியும். தொலைக்கும் போதுதான் அதன் மதிப்பு புரியும். பிடிக்காததை எவ்வளவுதான் பிடிக்க வைக்க போராடினாலும் பிடிக்காமல் தான் போகும். முதலில் எது தோணுதோ அதுவே இறுதி. மாற்ற முயற்சித்தால் ஏமாற்றமே மிஞ்சும். நம்மளோட மௌனம் மாற்றம் எப்போ நம் நேசித்தவர்களை பாதிக்கவில்லையோ அப்பவே தெரிந்து கொள்ளலாம் அவர்களுக்கு நம்மை விட முக்கியமானது உண்டு என்று. உங்களுக்கு பிடிச்சவங்க உங்களை தொல்லையா நினைக்கிற மாதிரி உணர்ந்தீங்கன்னா விலகி வந்துடுங்க. ஏன்னா அவங்க ஒரு முறை உங்களை தொல்லையா நினைச்சிட்டா நீங்க எவ்வளவு பாசம் காட்டினாலும் புரியாது. உண்மையா பழகுறவங்க வெறுக்கப்படுறாங்க, பொய்ய நடிக்கிறவங்க நம்பப்படுறாங்க. போலியான உறவுகள் எப்போதும் உங்களுக்கு உதவுவது போல் என்று செயல்படுகிறார்கள். ஆனால் உண்மையில் அவர்கள் உங்களுக்கு உதவ விரும்புவது இல்லை. போலி நபர்களிடமிருந்து விலகி இருங்கள். ஏனென்றால் அவர்கள் உங்களை எப்பொழுது தூக்கி எறிவார்கள் என்று உங்களுக்கு தெரியாது. இந்த உலகில் மிகவும் நல்லவராக இருக்காதீர்கள். உங்களை முட்டாளாக்க அனைவரும் முகத்தில் முகமூடி அணிந்திருப்பார்கள். உண்மையானவர்கள் யார் என்று நீங்கள் கண்டுபிடிக்க விரும்பினால் அவர்களின் முகத்தை அல்ல, இதயத்தை பாருங்கள். இன்று பழகுவர், நாளை விலகுவர். உறவு தொடங்கும் முன்பே பிரிவதற்கும் தயாராகிக்கொள். போலியானவர்கள் உங்களை பற்றி உங்களுக்கு முன்னால் நல்லதும் உங்களுக்கு பின்னால் கெட்டதும் பேசுவார்கள். படிப்பு கற்றுத் தருவதை விட சிலரின் நடிப்பு சிறப்பாக கற்றுத்தரும் வாழ்க்கையை. உன்னிடம் அன்பாக பேசும் அனைவருமே உண்மையாக உன் மீது அன்பு வைத்துள்ளார்கள் என நினைக்காதே. அந்த போலி அன்பிற்கு பின்னால் அவர்களுக்கான தேவை உன்னிடம் இருக்கிறது என்பதை நீ மறந்து விடாதே. மிகவும் நம்பிக்கை வைத்த இடத்தில்தான் மிகவும் மோசமாக அவமானப்பட்டு நிராகரிக்கப்பட்டிருப்போம். எங்கேயோ இருந்து வந்த உறவுகளை நம்புவது கடினம்தான். என்றாலும் நம் கூடவே இருக்கும் உறவுகள் உண்மையான உறவுகள் என எளிதில் நம்பி விடாதீர்கள். ஏனெனில் நம்முடனே இருந்து கொண்டு பொய்யாக நடிக்கும் உறவுகளே இங்கு அதிகம். அன்புதான் இந்த உலகத்தில் எல்லா நோய்களுக்கும் மருந்து. அந்த அன்பு பொய்யானால் உலகத்தில் அதைவிட கொடிய விஷம் எதுவும் இல்லை. போலியான உறவுகளோடு வாழ்வதை விட அனாதையாக இருந்து இறந்து போய்விடலாம். எந்த உறவும் நிஜமும் இல்லை. இங்கு எதுவும் நிரந்தரம் இல்லை. எந்த நிலையிலும் உங்களை விட்டுக் கொடுக்காத சிலரை சம்பாதியுங்கள். வாழ்க்கை அழகாக இருக்கும். புரிந்தவர்களுக்கு நன்றி சொல்லுங்கள், தனிமையை நீங்கள் பழகிக் கொண்டதால். வெறுத்தவர்களுக்கு நன்றி சொல்லுங்கள், நீங்கள் நேசிப்பதை நிறுத்திக் கொண்டதால். ஏமாற்றியவர்களுக்கு நன்றி சொல்லுங்கள், நீங்கள் எதிர்பார்ப்புகளை நிறுத்திக் கொண்டதால். உங்களோடு இருப்பவர்களுக்கு நன்றி சொல்லுங்கள், வரும் நாட்களில் எதையோ ஒன்றை அவர்களும் கற்றுத்தரத்தான் போகிறார்கள். பொய்யான உறவுகளுக்கு முன்னால் புன்னகையும் ஒரு பொய்தான். உண்மையான உறவுகளுக்கு முன்னால் கோபம் கூட ஒரு புன்னகைதான். உங்களை வலுப்படுத்த தெரிந்தவர்களிடம் மட்டும் உங்கள் குறைகளை சொல்லுங்கள். உங்களை நேசிக்க தெரிந்தவரிடம் மட்டும் அன்பை செலுத்துங்கள். தவறேதும் செய்யாமல் தன்மானத்தை சீண்டும் நிலை வந்தால் எவரையும் எங்கேயும் எடுத்திருந்து பேசுவதில் தப்பே இல்லை. பழகிவிட்டு போக பலர் வருவார்கள், பாசமாக ஒருவர் மட்டுமே இருப்பர். அவர்களை இழிவுபடுத்தி இழந்து விடாதீர்கள். புதுசு வந்த பிறகு பழசுக்கு மரியாதை இருப்பது இல்லை. அது பொருளாக இருந்தாலும் சரி, உறவாக இருந்தாலும் சரி. உன்னை மதிக்காத இடத்தில் பிணமாக கூட இருந்து விடாதே. அன்பாக பேசுறவங்க எல்லார் மனசுலயும் அன்பு இருக்காது. ஆனால் உரிமையோடு சண்டை போட்டு கோவப்படுறவங்க மனசுல ஆழமான அன்பு அழியாம இருக்கும். சந்தோஷம் இருக்கும் இடத்தில் வாழ நினைப்பதை விட நீ இருக்கும் இடத்தில் சந்தோஷத்தை உண்டாக்கு. உன் வாழ்க்கையில் நிறைவு இருக்கும். அவசியம் இல்லாதவர்களிடம் உண்மையை சொல்லாதீர்கள். அவசியமானவர்களிடம் பொய்களை சொல்லாதீர்கள். இரண்டுமே உங்களை காயப்படுத்தும். அழகில்லா உருவங்களை ஒதுக்காதீர்கள். அதற்குள்ளேயும் ஒரு ஆன்மா தவித்துக் கொண்டிருக்கிறது. அழகான உருவங்களுக்கு ஏங்காதீர்கள். அங்கே ஆணவம் தலை தூக்கி நிற்கக்கூடும். இப்போ எல்லாம் உண்மையா இருக்கணும்னு நினைக்கிறவங்களை விட உண்மையா இருந்தா எங்க ஏமாத்திடுவாங்களோன்னு நினைச்சு பயப்படுறவங்க தான் அதிகம். எதுவும் கடந்து போகும் என்பதை விட எதுவும் பழகி போகும் என்பதையே சில சமயங்களில் வாழ்க்கை நமக்கு கற்றுத் தருகிறது. தோல்வியை கண்டு துவண்டு விடாதே. இன்றைய சாதனையாளர்கள் எல்லோரும் ஒரு நாள் தோல்வியை சந்தித்தவர்கள் தான். தோல்வியிடம் வழி கேட்டுதான் வந்து சேர முடியும் வெற்றியின் வாசப்படிக்கு. சோதனைகள் எல்லோருக்கும் தான் வரும். அதை வேதனையாக நினைப்பவர்கள் பலர், சாதனையாக்கி ஜெயிப்பவர்கள் சிலர். வாழ்க்கையின் கடினமான சூழ்நிலையில் தன்னம்பிக்கையை தவிர வேறு எந்த கைகளும் நம்மை தாங்கி பிடிப்பது இல்லை. அதிர்ஷ்டம் இருந்தால் மட்டும் போதாது, தன்னம்பிக்கையும் விட முயற்சியும் இருந்தால் மட்டுமே வெற்றி கனியை விரைவில் எட்ட முடியும். முயற்சி என்னும் படிக்கட்டில் ஏற மறுத்தால் வெற்றி என்னும் உச்சத்தை அடைய முடியாது. முயற்சி ஒன்றை மட்டும் கைவிடாதே. ஆயிரம் முறை தோற்றாலும் வெற்றி நிச்சயம். உனக்கென பாதையை நீயே தேர்ந்தெடு. காலம் வரை அதில் பயணிக்கப் போவது நீதான். ஒரு நாளில் பூத்த பூ அதே நாளில் மறையும். பூக்களிடம் கற்றுக்கொள்ள வேண்டும் வாழ்க்கையை எப்படி சிரித்துக் கொண்டே வாழ வேண்டும் என்று. ரசித்து வாழ்ந்தால் தான் வாழ்க்கை. ரசனை இல்லாமல் வாழ்வது அடைக்கப்படாத சிறைச்சாலை. நேரம் இருக்கிறது, பார்த்துக் கொள்ளலாம் என்று நேரத்தை வீணடிப்பவனே உண்மையான முட்டாள். முட்களுக்கு நடுவேதான் வாழ்க்கை என்றாலும் வாடும் வரை சிரித்துக் கொண்டே இருக்கின்றன ரோஜா மலர்கள். வெற்றி பெற்றவர்கள் என்பது தோல்வி அடையாதவர்கள் அல்ல, தோல்வி அடைந்தாலும் முயற்சியை கைவிடாதவர்கள். தோல்வி என்பது மீண்டும் தொடங்குவதற்கான வாய்ப்பாகும். இந்த முறை மிகவும் புத்திசாலித்தனமாக. உனக்கு ஒரு நிகழ்வு சவாலாக இல்லை எனில் அது உன்னை மாற்றக்கூடியது அல்ல. உனக்கான இடத்தை யாரும் பிடிப்பது இல்லை, நீதான் தவற விடுகிறாய். சொற்கள் வெறும் நீர்க்குமிழ்கள், ஆனால் செயல்கள் தான் தங்க துளிகள். உங்கள் குறைகளை நீங்களே அடையாளம் கண்டு கொள்வதுதான் வளர்ச்சியின் அடையாளம். நிலைமை மாறினால் மகிழ்ச்சியாக இருக்கலாம் என்பது பொய். மகிழ்ச்சியாக இருந்தாலே நிலைமை மாறிவிடும் என்பதே உண்மை. கிடைக்காததை துரத்துவதும் கிடைத்ததை மதிக்காததும் தான் வாழ்க்கை. வாழ்க்கையில் தட்டிவிட்டவர்களையும் தட்டி கொடுத்தவர்களையும் மறவாதே.
உண்மையான வார்த்தைகள் எப்பொழுதும் அழகாக இருப்பது இல்லை. அழகான வார்த்தைகள் எப்பொழுதும் உண்மையாக இருப்பது இல்லை. எந்த உறவாக இருந்தாலும் எல்லைகள் அறிந்து கொண்டு தொல்லைகள் இல்லாமல் தொலைவாகவே இருந்தால் உறவுகள் எப்போதும் இனிக்கும். பலருக்கு நாம் எதிரியாக தெரிவது நம் கையில் இல்லை. ஆனால் அவர்களை எதிரியாக நினைக்காமல் இருக்கும் தன்மை நம் கையில் தான் இருக்கிறது. கடந்து போக கற்றுக்கொள்ள மாயமான இவ்வுலகில் எல்லா காயங்களுக்கு நியாயங்கள் தேடிக்கொண்டு இருந்தால் நிம்மதி இருக்காது. இருக்கும் வரை அன்பாய் இருப்போம், ஆறுதல் சொல்வோம், இருப்பதை பகிர்வோம் என்று மற்றவர்களுக்கு நாளை நமக்கு. துரோகம் என்பது மிருகங்களிடம் இருக்கிறதா என்று தெரியவில்லை. ஆனால் மனித உருவத்தில் அலையும் பெரும்பாலான மிருகங்களிடம் இருக்கத்தான் செய்கிறது. பின்னால் இருந்து ஒருவனால் நீ விமர்சிக்கப்பட்டால் நினைத்துக்கொள், நீ அவனை விட ஏதோ ஒன்றில் முன்னால் இருக்கிறாய் என்று. மாற்றங்களை ஏற்றுக்கொள்பவரின் வாழ்வில் ஏற்றம் நிச்சயம். பிறருக்கு நம்பிக்கை துரோகம் செய்வது கொலை செய்வதற்கு சமம். தற்பெருமை பேசுவது தற்கொலை செய்து கொள்வதற்கு சமம். பசித்த வயிறு, பணமில்லாத வாழ்க்கை, பொய்யான உறவுகள் இவைகள் கற்றுத்தரும் பாடத்தை யாராலும் கற்றுத்தர முடியாது. உங்களை நிராகரித்த அதே இடத்தில் நிராகரிக்கவே முடியாத சக்தியாக வந்து நிற்பதுதான் உங்கள் வெற்றி. எங்கே நாம் அதிகம் காயப்படுகிறோமோ அங்கேதான் நம் வாழ்க்கையின் பாடம் தொடங்குகிறது. உனக்கும் வெற்றிக்கும் குறுக்கே நிற்பது உன்னால் முடியாது என்று உனக்கு நீயே சொல்லும் பொய்தான். போலியான உறவுகளுடன் பொய்யான வாழ்க்கை வாழ்வதை விட தனிமை ஒன்றும் கொடுமை அல்ல. வெற்றியோ தோல்வியோ எதுவாயினும் கடமையை செய்வோம். யார் பாராட்டினாலும் பாராட்ட விட்டாலும் கவலை வேண்டாம். நமது திறமையும் நேர்மையும் வெளியாகும் போது பகைவனும் மதிக்கத் தொடங்குவான். பல நேரமும் வாய்ப்பும் எல்லோருக்கும் எப்போதும் இருந்து கொண்டேதான் இருக்கின்றன. முயற்சி எடுப்பவர்கள் மட்டுமே தாங்கள் நினைத்ததை அடைகின்றனர். பிறர் முதுகுக்கு பின்னால் நாம் செய்ய வேண்டிய வேலையை தட்டி கொடுப்பது மட்டும்தான். உனக்கு நீ நல்லவனாக இருந்தால் போதும், மற்றவருக்கு நீ கெட்டவனாய் தெரிந்தால் அது உன் குற்றம் இல்லை. கண்ணின் பிழை என்றால் பிம்பமும் பிழையே. அது பார்க்கப்படுபவன் பிழை அல்ல, பார்ப்பவன் பிழை. எல்லாம் தெரியும் என்று குழப்பத்தோடு இருக்காதே, எதுவும் தெரியாது என்று தெளிவாக இரு. கடந்து செல். நடந்து முடிந்தது ஒரு சின்ன அத்தியாயம்தான். வெறும் பக்கத்தை மட்டும் திறப்பு, புத்தகத்தை மூடாதே. நீ விழும்போது முதலில் உதவி செய்பவன் ஏற்கனவே அந்த வலியை உணர்ந்தவனாக இருப்பான். தன்னை அதி புத்திசாலியாக எண்ணுவதே மனிதனிடம் உள்ள மிகப்பெரிய பலவீனம். எதிர்காலத்தில் என்ன நேருமோ என்று கணக்கு பார்த்து கொண்டே இருப்பவனால் எதையும் சாதிக்க முடியாது. முயன்ற செயல்களை செய்பவனே வாழ்க்கையில் வெற்றி பெறுவான். கடைசி நிமிடத்தில் கூட ஏதாவது அதிசயம் நடக்கலாம். அதனால் தன்னம்பிக்கையை மட்டும் இழக்காதே. சோகம் எனும் பறவைகள் உங்கள் தலைக்கு மேல் பறப்பதை தடுக்க இயலாது. ஆனால் உங்கள் தலையில் கூடு கட்டி வாழ்வதை தவிர்க்கலாம். தட்டி பறிப்பவர்களையும் தட்டி கொடுப்பவர்களையும் அடையாளம் கண்டால் போதும், வாழ்க்கையை வென்று விடலாம். நம்பியவர்கள் கைவிடலாம், ஆனால் உன் நம்பிக்கை கைவிடாதே. சில நேரங்களில் நீ எழுத போகும் தேர்வு விடை தெரியாத கேள்விகளுக்கு அல்ல, விடையில்லாத கேள்விகளுக்கு. அதில் நீ எழுதுவதே பதில். கைகளை கட்டிருக்கும் கயிறுதானே அவிழ்ந்து விழாது, அதை அறுத்து வீசியெறி. அடுத்தவர்களின் தேவைக்காக வாழ்வதை விட அடுத்தவர்கள் தேடும்படி வாழ். தேடல் நிறைந்த பாதையில் தேவையற்றவைகள் குறுக்கிடத்தான் செய்யும். எல்லாவற்றையும் தாண்டி செல்ல வேண்டும் என்பதே உனக்கு விதிக்கப்பட்ட கடமை. சாதாரண வாழ்க்கையை வாழ உனக்கு அனுமதி இல்லை. பொழுதுபோக்கியே வாழ்வாய் கொண்டால் அனுதினமும் உனக்கு தொல்லை. எண்ணெயும் தண்ணீரும் திரவ பொருள் என்றாலும் இரண்டும் ஒன்றோடு ஒன்று கலக்காது, கலக்கவும் முடியாது. நிழலில் வாழ்பவர்கள் வாழட்டும், நீ நிஜத்தில் வாழ். இதயம் துடிக்கும் துடிப்பும் இமைகள் துடிக்கும் துடிப்பும் ஒன்றல்ல. உனக்காக துடிக்கும் இதயங்களும் உண்டு, தனக்காக நடிக்கும் இதயமற்றவர்களும் உண்டு. புரிந்து செயல்படு. உன் அறிவு உனக்கு அரியதாக இருந்தாலும் அதற்கு அறியாமையே மேல். சில விஷயங்களில் முட்டாளாயிரு. ஏனென்றால் சில நேரங்களில் உன் மனவலிக்கு காரணம் ஒரு சிலரை பற்றி நீ அறிந்து கொள்வது. நீ காற்று என்றால் கடந்து செல், நீர் என்றால் கரைத்து விட்டு செல், நிலம் என்றால் பொறுத்திரு, நெருப்பு என்றால் அணையாமல் காத்திரு. கண்களை இமைகளுக்கு காத்தாலும் சில தூசிகள் விழத்தான் செய்யும். அதுபோலதான் உன் நம்பிக்கையும் சில தூசிகள் விழும். மனம் தளர்ந்து விடாதே. நாவை திருப்திப்படுத்த நீ உண்ணும் உணவு உன் சாவை நிச்சயப்படுத்தும். உன் வாழ்வில் அனைத்தும் உதிப்பதும் முதிர்வதும் உன் சிந்தனையில் மட்டுமே. சில ஏமாற்றங்கள் புதுவித மாற்றம் நிச்சயப்படுத்தவும். நிலையில்லாத வாழ்வில் நிலையில்லாத போது பிரச்சனைகள் மட்டுமே. அர்த்தமற்ற சீரிய சிந்தனை என்றாலும் அது உன் வாழ்வை சீர்குலைக்கும். எண்ணும் எண்ணங்களிலும் சிந்திக்கும் சிந்தனைகளிலும் கவனத்தோடு இரு. மற்றவர்கள் அவர்கள் காரியங்களில் தெளிவாகத்தான் இருக்கிறார்கள். இங்கு மாற வேண்டியது நீயே. உனது கட்டுப்பாட்டில் இல்லாத ஒன்றை குறித்து நீ யோசிக்கும் ஒவ்வொரு கணத்திலும் தவணை முறையில் உன் நிம்மதியும் அமைதியும் பறிபோகும். மாறு மாறாத எதுவும் வாழ்வில் உயர்வை காணாது. புரிந்து கொள்ளும் உறவுகளை விட்டு பிரியாதே. பிரிந்து சென்ற உறவுகளை என்றும் எண்ணி வருந்தாதே. குழம்பிய நீரும் மனமும் தெளிவடையும். காத்திருந்தால் அந்த தெளிவு பறிபோகும். தேவையற்றவர்களை எதிர்பார்த்திருந்தால் உன் தேடலும் உனக்கான தேவையிலும் தெளிவாயிரு. எது ஒன்றிற்காகவும் உன்னை அடமானம் வைக்காதே, பிறகு தன்மானம் இழப்பாய். வாழ்வில் சில நிகழ்வுகள் புரியாமல் இருந்தாலும் பிரச்சனைகளை புரிந்தாலும் பிரச்சனை. தேவைக்காக ஓடும் உலகத்தில் நீ தேடலுக்காக ஓடு.
நிராகரிப்புகளை கண்டு நெஞ்சு முடியுது. உன்னை யாராவது தூக்கி எறிகிறார்கள் என்றால் இறைவன் உன்னை மேலே தூக்கி விடுகிறான் என்று அர்த்தம். மனது குழப்பத்தில் இருக்கும் போது மௌனமாக இருங்கள். மனது கஷ்டமாக இருக்கும் போது தைரியமாக இருங்கள். தகுதியை தீர்மானிப்பது அடுத்தவன் அல்ல, உன் உழைப்பும் நேரமும் தான். மற்றவர் தோள் மீது ஏறி நின்று தன்னை உயரமாக காட்டிக் கொள்வதை விட தனித்து நின்று தன்னை உண்மையான உயரத்தை உலகிற்கு காட்டுவதே சிறந்தது. பின்னால் இருந்து நீ விமர்சிக்கப்பட்டால் நினைத்துக்கொள், நீ முன்னால் இருக்கிறாய் என்று அர்த்தம். நரிகளுக்கு மத்தியில் வாழும்போது சில சமயம் கர்ஜனை செய்துதான் சிங்கம் என நிரூபிக்க வேண்டியுள்ளது. பொறுமையாக காத்திரு. இங்கு கடைசி நிமிடத்தில் மாறிய ஆட்டங்கள் நிறைய உண்டு. பாதை எப்படி போகின்றது என பார்க்காதீர்கள், போகின்ற பாதை சரியானதா என பாருங்கள். போகும் இடத்தை அடைந்து விடலாம். உண்மையான வெற்றி என்பது உலகமே உனக்கு ஆதரவாக நிற்கும் போது நீ வெற்றி பெறுவது அல்ல, உலகமே உனக்கு எதிராக நிற்கும் போது நீ தனித்து நின்று போராடி தடைகளை தகர்த்து வெற்றி பெறுவது. திறமையினால் சாதிப்பதை விட பொறுமையினால் அதிகமாக சாதிக்கலாம். பொறுமை மிக பெரியது. என்னை யார் என்று எனக்கு அடையாளப்படுத்தும் ஆயுதம்தான் மற்றவர்கள் எனக்கு கொடுக்கும் அவமானம். உன் மதிப்பை முடிவு செய்ய வேண்டியது நீதான், உன்னை சுற்றி இருப்பவர்கள் அல்ல. எதையும் தேடி போகாதே, உனக்கு தகுதி இருந்தால் அது உன்னை தேடி வரும். போராடு. இவனால் இதை செய்ய முடியாது என்று சொன்னவர்கள் இதை எப்படி செய்தான் என சொல்லும் வரை முடிந்துவிட்டான் என்று நினைக்கும் போது எழுந்து நில்லுங்கள், எதிரியும் சிரித்து போவான். சோர்வடைந்து விடாதே. வாழ்க்கை நீ எதிர்பார்க்காத நேரத்தில் தான் பல ஆச்சரியங்களை கொண்டு வரும். நீ வைரமாக இருந்தாலும் தகுதியற்றவர் கையில் கிடைத்தால் நீ கூழாங்கல் தான். நீ கூழாங்கல்லாக இருந்தாலும் தகுதியுள்ளவன் கையில் கிடைத்தால் வைரமாக மாற்றப்படுவாய். உன் மதிப்பு உன்னை மட்டும் சார்ந்தது அல்ல, நீ சேரும் இடத்தையும் சார்ந்தது. சாதிக்கும் எண்ணம் ஆழ்மனதில் தோன்றிவிட்டால் எது இருந்தாலும் இல்லை என்றாலும் சாதிக்க முடியும் உன் விடாமுயற்சியால். உங்களின் திறமையை கூட பலர் திமிராக பார்க்கலாம். மாற்றிக்கொள்ள வேண்டியது அவர்களின் பார்வையை தானே தவிர உங்களின் திறமையே அல்ல. மனம் தளராதே. கடைசி சாவிதான் பெரும்பாலும் கதவை திறக்கும். வாழ்க்கையில் நம்மை எப்போதும் உறுத்தும் இரண்டே விஷயங்கள். ஒன்று செய்திருந்திருக்கலாம், இன்னொன்று செய்யாமல் இருந்திருக்கலாம். விமர்சனங்களை கடந்து செல். ஏனென்றால் தெருநாயின் எல்லை தெருவின் முடிவு வரைதான். உன்னிடம் கனவு ஆசை இருக்கிறது என்றால் அதற்கேற்ற திறமை உன்னிடம் உள்ளது என்றுதான் அர்த்தம். ஒருவனுடைய வெற்றிக்கு முன்னால் வேண்டுமானால் பரிசும் பாராட்டும் இருக்கலாம், ஆனால் அவனுக்கு பின்னால் நாங்கள் தான் இருக்கின்றோம். ஒன்று அவமானம், இன்னொன்று நிராகரிப்பு, மற்றொன்று தோல்வி. துன்பத்தில் இருப்பவனை உடனே போய் பார்க்கணும். செல்வத்தில் இருப்பவனை அவன் கூப்பிட்டால் மட்டும் போய் பார்க்கணும். பொருத்தமாய் போய் பேசக்கூடியவர்கள் தான் இவ்வுலகில் பரம யோகியன் மாதிரி வனம் வருகிறார்கள். பேசுகிறவனை நம்பிவிடலாம், ஆனால் பேசாமல் இருப்பவனை நம்பவே கூடாது. பெண்ணின் பேச்சில் நியாயம் இருக்கும் வரை அவளின் சத்தம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். உண்மையான அன்பு எவ்வளவு பெரிய தப்பையும் மன்னிக்கும். பொய்யான அன்பு விட்டு செல்ல காரணம் மட்டுமே தேடும். நிச்சயமாக இறைவன் ஒரு சோதனைக்கு பின் நிம்மதியான ஒரு வாழ்க்கையை தருவான். உரிமை இல்லாத இடத்தில் எதையுமே எதிர்பார்ப்பது தவறு. மதித்தால் மலராக இரு, மிதித்தால் முள்ளாக இரு. கோபப்பட்டோம் என்பதை மட்டும் பல விதங்களில் ஆராய்ச்சி செய்கிறார்கள். எதற்காக கோபப்பட்டோம் என்பதை மட்டும் சிறிதும் சிந்திப்பதே இல்லை. கொடுத்து கொண்டே இரு, நீ யார் என்று பிறருக்கு தெரியும். கொடுப்பதை நிறுத்துப்பார், அவர்கள் யார் என்று உனக்கு தெரியும். நம்மை தப்பாக புரிந்து கொண்டவர்களுக்கு நாம் எதை செய்தாலும் தப்பாகவே தெரியும். நீ யாருக்காக உருகி உருகி வாழ்கிறாயோ அவர்கள் தான் உன்னை வேறு யாரோ ஒருவருக்காக உதாசீனம் செய்வார்கள். எல்லா மௌனங்களும் திமிரல்ல, சில மௌனங்கள் சொல்ல முடியாத காயங்கள். எவ்வளவுதான் பாசம் வைத்தாலும் குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு நாம் மூன்றாவது மனிதர்கள் தான். உன்னுடைய மனசாட்சிக்கு மட்டும் உண்மையாயிரு. யாரிடமும் உன்னை நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லை. உங்களை குறை சொல்லிக் கொண்டே இருப்பவர்களிடம் நல்ல பெயர் வாங்க முயற்சி செய்யாதீர்கள். நீங்கள் செய்யும் நல்லதிலும் குறை தேடிக்கொண்டே இருப்பார்கள். யாரிடம் வேண்டுமானாலும் இறங்கி போங்கள். ஆனால் உங்களை வேண்டாம் என்று ஒதுக்குபவர்களிடம் ஒரு துளியேனும் இறங்கி போகாதீர்கள். நமது பொறுமையின் எல்லை என்பது அதே சோதிப்பவர் யார் என்பதை பொறுத்து மாறுபடுகிறது. உடைந்த பொருளை மறுமுறை ஒட்ட வைத்து அலங்காரம் செய்தால் அதன் பழைய அழகை பெற இயலாது. சில உறவுகளும் அப்படிதான். கோபப்பட்டு வென்று விட்டாய் என்றால் உன் கோபம் பெரியது என்று அர்த்தமல்ல, அதை தாங்கிக் கொண்டவர்களின் பொறுமையே பெரியது என்று அர்த்தம். என்று உண்மையான அன்பை அலட்சியம் செய்பவர்கள் நிச்சயம் ஒரு நாள் அதே அன்பு கிடைக்காதா என்று ஏங்குவார்கள். நேர்மையாக இருப்பவர்களுக்கு கோபம் அதிகமாக வரும். காரணம், ஏமாற்றங்களை தாங்கும் சக்தி அவர்களுக்கு இருப்பதே இல்லை. நீ ஒருவரை பற்றி தவறான செய்திகளை கூறி அழிக்க நினைத்தால் உன்னை மற்றொருவர் நேரத்தில் மிக கேவலமாக சொல்லி அழித்து விடுவான். முடிந்தவரை யாரை பற்றியும் புரளி பேசாமல் வாழ கற்றுக்கொள்ளுங்கள். சிலரின் மௌனம் அவர்களுக்குள் இருக்கும் திமிர் அல்ல, தங்கள் கவலைகளை மறக்க அணிந்து கொள்ளும் முகமூடியை கூட இருக்கலாம். குத்தி கிழிக்கின்ற முள்ளாக இருந்தாலும் சரி, குத்து காட்டுகின்ற மனுஷர்களாக இருந்தாலும் சரி, தூக்கி ஓரமாக போட்டு விடுங்கள். இல்லை என்றால் மறுபடியும் நம்மளைத்தான் காயப்படுத்துவார்கள். யார் குறை சொன்னாலும் அவர்களுக்கு நன்றி சொல்லுங்கள். தன் வேலையை விட நம் மீது கவனம் வைத்து கண்டுபிடிப்பதற்கு நன்றி சொல்ல வேண்டாமா? நீ என்பதை உன் செயல் சொல்லும். புதுசாக வந்தால் பழசுக்கு மரியாதை இருக்காது. அது உறவாக இருந்தாலும் சரி, பொருளாக இருந்தாலும் சரி. அமைதியாக விலகுவது ஆயிரம் வார்த்தைகளுக்கு சமம். பேசும்போது பயப்படாதீர்கள், பயப்படும் போது பேசாதீர்கள். அறுபடாமலேயே புறக்கணிக்கப்படுகிறது இரண்டாவது செருப்பு. சில நல்ல மனிதர்களைப் போல பிடித்ததை பறித்து பிடிக்காததை கொடுத்து சந்தோஷமாக வாழ் என்று சொல்லி சிரிக்கிறது வாழ்க்கை. அன்பானவர்களை பயன்படுத்தாதீர்கள், பத்திரப்படுத்துங்கள். வார்த்தைகளின் மதிப்பு தெரியாதவர்களோடு வாதம் செய், வார்த்தைகளின் வதம் செய்பவர்களோடு மௌனம் செய். இறுதி பக்கம் இதுதான் என கூற முடியாத கதை புத்தகம்தான் வாழ்க்கை. கோபம் எல்லோருக்கும் திமிராகத்தான் தெரியும், ஆனால் அது யாருக்கும் தெரிவது இல்லை வேதனையின் வெளிப்பாடு என்று. நமக்கு நாம் தான் துணை என்பதை ஒரு கட்டத்தில் உணர்த்தி விடுகிறது இந்த வாழ்க்கை. யாரிடமும் உங்களுக்கான நியாயத்தை எதிர்பார்க்காதீர்கள். ஏனெனில் அவர்கள் வைத்திருப்பது அவர்களுக்கான நியாயத்தை தான். எது உன்னை நோக்கி வருகிறதோ அதை அனுபவிக்க கற்றுக்கொள். வாழ்க்கை இனிக்கும். கோபத்தில் ஏழையாக இரு, அன்பில் பணக்காரனாக இரு. அடுத்தவரின் பிடிவாதத்தை திமிர் என்றும் தன்னுடைய பிடிவாதத்தை மன உறுதி என்றும் அழகாக பிரிக்கின்றான் மனிதன்.